வணக்கம். வா பொன்மயிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குதே, என்றும் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை கண்மணி. வா பொன்மயிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குதே. இந்த பாட்டு எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க? அதிகபட்சமா யாரு கேட்டாலும் மறுபடியும் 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 நம்மளை கேட்க வைக்கக்கூடிய பாட்டு. அதுக்கு என்னென்னலாம் இசைஞான இளையராஜா பண்ணியிருக்காரு. இந்த பாட்டுக்குள்ள ரெண்டு புதுமைகள் பண்ணியிருப்பாரு. அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூந்தளிர் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல வெளிவந்தது. இரட்டை இயக்குநர்களான தேவராஜ் மோகன் இந்த படத்தை இயக்கியிருப்பாங்க. பாரதி ராஜா மாதிரி இவங்களும் கேமராக்களை மக்களை நோக்கி கிராமத்தை நோக்கி நகர்த்தின முக்கியமான இயக்குநர்கள். இந்த படத்துல சிவகுமார், சுஜாதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. யாரும் சொல்ல பயந்த கதையை ரொம்ப அருமையாக எடுத்து பண்ணியிருப்பாங்க. இதுல வரக்கூடிய இந்த பாட்டு தான் வா பொன்மையிலே அப்படிங்கிற இந்த பாட்டு. நாம் பாடும்போதே பல பேர் ரசிச்சிருக்கலாம், இல்லை ரசிக்காம கமெண்ட்ல திட்டக்கூட செய்யலாம். ஆனால் நாம் பாடும்போதே அப்படி இருக்கு அப்படின்னா எஸ்பிபி பாடினா எப்படி இருக்கும்? அதுவும் அந்த இளமை குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்டம். அப்படி ஒரு அழகான பாட்டு.
பொன்மையிலே நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குது.
இந்த பாட்டு எழுதினவர் பஞ்சு அருணாச்சலம். இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னாங்க, சுத்ததன்யாசி ராகத்துல இசைஞானி இளையராஜா பண்ணியிருப்பார். சுத்ததன்யாசி அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராகம், எனக்கு ரொம்ப பிடிச்ச ராகம். இன்னொன்று சொல்ல போனால் இந்த சுத்ததன்யாசிக்குள்ள இந்த பாட்டை ஒரே ஒரு அந்நியஸ்வரம் மட்டும் வர்றது மாதிரி பண்ணியிருப்பாரு. அதுவுமே இந்த பாட்டுக்கு ரொம்ப அழகுதான். இந்த பாட்டுக்கு இசைக்கருவிகள் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் புல்லாங்குழலை அவர் பயன்படுத்துகிற அளவுக்கு யாரும் பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியல. இந்த பாட்டுக்குள்ள எடுப்புல புல்லாங்குழல் வரும், இடையிசைக்குள்ளேயும் புல்லாங்குழல் வரும். சந்தூர் வந்து அவ்வளவு அழகாக பண்ணியிருப்பார். ஒரு சின்ன பாட்டு, ரெண்டே சரணம் தான். சந்தூர் அவ்வளவு அழகு சேர்த்துருக்கும். வரிகளும் ரொம்ப எளிமையாக இருக்கும். இதுக்குள்ள ரெண்டு புதுமை பண்ணியிருப்பார். அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருங்க, என்ன புதுமை அப்படின்னு நான் இடையில சொல்கிறேன், இல்லை முடிக்கும் போது சொல்கிறேன். இது எளிமையான பாடல் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த பாட்டு பல்லவி நான் பாடிட்டேன், வா பொன்மையிலே அப்படின்றது. ஏன்னா ஒரு காதலன் தன்னுடைய காதலியை பார்த்து நீ இல்லாமல் நான் இல்லை, நீ இல்லாமல் நான் ஏக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான மென்மையான பாட்டு. எப்போ கேட்டாலும் நெகிழ வைக்கக்கூடிய பாட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ சரணம் ஆரம்பிச்சிருப்பாரு பஞ்சு அருணாச்சலம். காதலின் ஜாடை எல்லாம் கண்ணழகிலே, கோயிலின் தேரழகோ முன்னழகிலே, கனியே மனம் மயங்க மயங்க வருவாய், சுகம் பெருக பெருக இளமையின் நளினமே, இனிமையில் உருவம் மகிழவா பொன்மையிலே, நெஞ்சம் ஏக்கத்தில் தவிக்குதே. அப்படி போகும் இதுக்குள்ள சரணம். அது முதல் சரணம், நம்ம கேட்க வேண்டியதில்லை, இதுக்கு விளக்கமும் சொல்ல வேண்டியதில்லைன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது சரணம் அப்படித்தான் பண்ணியிருப்பாரு. மேனியின் மஞ்சள் நிறம் வானளந்ததோ எப்படின்னா, இந்த அந்தி வானம் இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி பூமியின் நீல நிறம் கண்ணளந்ததோ அப்படின்னு இருப்பார். இப்படி போய் இந்த பாட்டு முடியும்னு வச்சுங்களேன். இப்போ யோசிச்சிருக்கலாம் பல பேர். இப்போ யோசிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த பாட்டுக்குள்ள செலோ ஸ்ட்ரிங்ஸு ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்துறது ஒரு கொள்ளை அழகு. ஆனால் இந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்கும்? வா பொன்மையிலே அப்படின்னு ஆரம்பிக்கும். அதாவதுங்க, ஒரு வரிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இசையமைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அதாவது மெட்டில் பண்ணுறது ஒரு பக்கம், இசை கருவிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது ஒரு பக்கம். அதில் இசைஞான இளையராஜா அப்படின்னு என்ன பண்ணியிருப்பாருன்னா, அந்த வரிக்கு ஏற்றது மாதிரி இசைக்கருவிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். வா பொன்மையிலே அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்போ மயில் அகவல் எப்படி இருக்கும்? மயில் பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் அகவல் வந்து தனியாக ராத்திரியில் கேட்டோம்னா பயந்துருவோம். ஆனால் மயில் அகவலை இயற்கையை தாண்டி அழகுபடுத்தியிருப்பார். ஏன்னா அந்த செலோ ஸ்ட்ரிங்ஸு இன்னும் ரெண்டு இசைக்கருவி முதல் எடுப்புல அதை தான் பண்ணியிருப்பார். அதை நல்லா உற்று கவனிச்சவங்களுக்கு தெரியும், ஒரு மயில் அகவுற மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு அழகான அகவலாக இருக்கும். இது கண்டுபிடிக்கிறதுக்கு நான் பிறந்து கொஞ்ச நாளில் வந்த படம் இது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு நாளாக இருக்கு, இன்னும் எத்தனை பேர் என்ன மாதிரி யோசிக்கிறாங்களோ அப்படிங்கிறது தெரியல. இதுக்குள்ள இன்னொரு வித்தியாசம் பண்ணியிருப்பார். என்ன அப்படின்னா, இந்த சரணம் முடிக்கிறார்ல, அப்ப என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, தனனா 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 இந்த தனனங்கிறது கூடுதல். மற்ற இசையமைப்பாளர்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தனனா தனனா அப்படின்னு ஒரு பார் ரெஸ்ட் வரும். ரெஸ்ட் விட்ட பிறகு தானா அப்படி போகும். ஆனால் இவர் அந்த பார் ரெஸ்ட் விடாம அதை தொடர்ந்து அப்படியே கொண்டு போயிட்டு தனனா தனனா தானா அப்படி போய் முடிச்சிருப்பார்.
உயிரிலே கலந்து மகிழவா பொன்மையிலே.
அப்போ ஒரு பாடல் நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா வெறுமனே வரிக்காக மட்டும் ரசிக்கலை, காட்சிக்காக மட்டும் ரசிக்கலை, இசைஞானி இளையராஜா பண்ண புதுமைக்காக தான் ரசிக்கிறோம். இந்த பாட்டை இப்போ கேளுங்க. நன்றி, வணக்கம்.